Praise the Lord. அறுபதாம் சங்கீதம் பதினொன்று பன்னிரண்டு வசனங்களை பார்க்கும் பொழுது, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இக்கட்டு நேரத்துல ஒரு மனிதன் இருக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு இன்னொரு மனிதன் உதவி செய்வானே ஆனால் அவனுடைய உதவியானது இந்த மனிதனை தூக்கி எடுக்கவே முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவரால் மாத்திரமே ஜெயத்தை எடுக்க முடியும். எந்த மனுஷனாலையும் வெற்றியும் ஜெயமும் நமக்கு கிடைக்காது. அதுக்கு மேல உள்ள வசனத்தை பார்க்கும் பொழுது, எங்களுக்கு வழி காட்டுகிறவரும் வழி நடத்துகிறவரும் யார் ஆண்டவரே? இன்னைக்கு எங்களை தள்ளி விட்டு இருக்கிறீரே நீங்க தானே, எங்க கூட இன்னைக்கு நீங்க வரலையே நீங்க தானே, நீங்க தானே எங்களை நடத்துறவரு, நீங்க தானே எங்களுக்கு வழி காட்டுறவரு அப்படின்னு அந்த வசனம் சொல்றது. அப்போ ஆண்டவர் தள்ளிவிட்டாலும் நம்ம கூட வரலன்னாலும் நம்மை தூக்கி எடுக்கிற வல்லமை அவர் ஒருவருக்கு மாத்திரமே உண்டு. பிரியமானவர்கள், மனுஷனுடைய உதவி இன்னொரு மனிதனை காப்பாற்றாது, இன்னொரு மனிதனுக்கு ஜெயத்தை கொடுக்காது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரி ரொம்ப வேதனையோட என்கிட்ட வந்தாங்க. அவங்களோட சூழ்நிலையெல்லாம் எடுத்து சொன்னாங்க. அதை கேட்கும் பொழுது, அவர்களுடைய கண்ணீரை பார்க்கும் பொழுது இருதயம் ரொம்ப வேதனைப்பட்டுச்சு. மாதந்தோறும் அவங்களுக்கு என்னால முடிஞ்ச ஒரு சில உதவிகளை செய்ய ஆரம்பிச்சேன். ஒரு சில மாதத்துல என் குடும்பத்துல தரித்திரமான நிலைமைய நான் சந்திச்சேன். பிரியமானவர்களே, ரொம்ப மோசமான ஒரு நிலைமையை சந்திக்க ஆரம்பிச்சேன். எனக்குள்ள ஒரு சந்தேகம், இது எதனால வந்தது? தேவ சமூகத்துக்கு போனேன். ஆண்டவரே, ரொம்ப மோசமான நிலைமையில என்னுடைய குடும்பம் போய்கொண்டிருக்கிறது, தரித்திரமான ஒரு நிலைமையை சந்தித்து கொண்டிருக்கிறேன். என்கிட்ட ஏதாவது தப்பு இருக்கா, குறை இருக்கா? அந்த குறை எதுவானாலும் எனக்கு உணர்த்துங்கப்பா, நான் புரிஞ்சுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் எனக்கு உணர்த்தும் வரை அவர் சமூகத்துல காத்திருந்தேன். அப்ப ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை உணர்த்தினாரு. நீ உதவி செய்கிற அந்த மக மேல நீ வச்சிருக்கிற அன்பு, நீ வச்சிருக்கிற மன இறக்கம், நீ வச்சிருக்கிற தயவு, இதையெல்லாவற்றை பார்க்கிலும் என்னுடைய அன்பு, என்னுடைய தயவு, என்னுடைய இரக்கம் ரொம்ப பெருசு மகளே. அவளுடைய ஒரு சில காரியத்து நிமித்தம் நான் கொஞ்சம் சற்று விலகி இருக்கிறேன். என்னையால மட்டும்தான் மீட்பு, ரட்சிப்பு, ஜெயம் என்பதை அவள் உணரும் வரை நானு ஒதுங்கிதான் இருப்பேன். ஆனா நீ என்ன செய்யற, அந்த நேரத்துல நீ உதவி செய்து அவள் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பு இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கிற. அவன் என் சமூகத்தை தேடி ஓடி வரணும், நீ உதவி செய்யாத. நான் தான் இந்த சூழ்நிலைய அவளுக்கு அனுமதிச்சிருக்கிறேன். என்னை காட்டிலும் உத்தமியாய், என்னை காட்டிலும் நீதிமானாய் நீ இருக்க முடியாது மகளே. உன்னை நான் நேசிக்கிறேன். உனக்கு இருந்தா நீ உதவி செஞ்சுக்கிட்டே இருப்ப. உனக்கு கொஞ்சம் தரித்திரத்தை நான் அனுமதிச்சேன், உதவி செய்யாத அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. ஆண்டவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்க அன்பை காட்டிலும் என் அன்பு பெருசு இல்லப்பா, என் நீதி பெருசு இல்லப்பா, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்டேன். அந்த சகோதரியை வர சொன்னேன். அவங்களுக்கு ஒரு சில ஆலோசனையை கொடுத்தேன். ஆண்டவர் சமூகத்துக்கு போங்க, என்கிட்ட என்ன குறை இருக்குது ஆண்டவரை, என்கிட்ட இருக்கிற தவறுகளை உணர்த்துங்க, நான் மனம் திரும்புறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஆண்டவரோட கூட நீங்க ஒப்புரவாகுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாரு, ஆண்டவர் உங்களை தூக்கி எடுப்பாரு அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்லி அனுப்புனேன். அதே போல அவங்க போனாங்க. தேவ சமூகத்துல முழங்கால் படியிட்டு அவர்களுடைய வீட்டுல கதறி அழுதிருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களுடைய காரியங்களை உணர்த்தி இருக்கிறார். ஆண்டவரோடு கூட ஒப்புரவான பிற்பாடு அவர்களுடைய குடும்ப நிலைமை எல்லாம் தலைகீழாய் மாற ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். அந்த சகோதரி அடுத்த தடவை என்னை பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, ரொம்ப நன்றி சிஸ்டர், நான் ஆண்டவரோட ஒப்புரவானேன், நீங்க சொன்ன மாதிரி நான் கேட்டேன், ஜெபம் பண்ணேன், என் தவறுகளை ஆண்டவர் உணர்த்தினாரு, ஆண்டவர் நான் மன்னிப்பு கேட்டேன், இப்ப நான் நல்லா இருக்கிறேன், என்னுடைய சூழ்நிலையெல்லாம் மாறிக்கிட்டே வருது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பதுல, நான் கொல்லுகிறேன், நானே உயிர்ப்பிக்கிறேன், நான் காயப்படுத்துகிறேன், நானே சுகப்படுத்துகிறேன், என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை என்று ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். அவர் தள்ளினாலும் ஒதுக்கினாலும், அவர் நமக்கு உதவி செய்யாமற் போனாலும், அவராலே மாத்திரமே விடுதலையும் சுகமும். பிரியமானவர்களே, அவராலே மாத்திரமே நம்மை தூக்கி எடுக்க முடியும். எந்த மனுஷனுடைய உதவியையும் சார்ந்து இருக்காதீங்க. இயேசு கிறிஸ்துவினாலே மாத்திரமே நாம் ஜெயத்தை எடுக்க முடியும் பிரியமானவர்களே. ஆனப்படினால தேவ சித்தத்தை அறிந்து எந்த ஒரு மனிதனுக்கும் நம்ம உதவி செய்வோம். கர்த்தர் அனுமதித்திருந்தாரே ஆனால் அந்த சூழ்நிலையில அவர்களை தூக்கி எடுக்க நம்முடைய உதவி என்னைக்குமே உதவாது. தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.